இந்த பூசியிருக்கேன் பாருங்கள். நல்ல வெயில் நேரம். இப்போ மணி பன்னெண்டு பன்னெண்டரை, கடுமையான வெயில் இந்த நேரம். இந்த நேரத்தில் பூசினேன், அழகாக காஞ்சி வேறு போயிட்டு அழகாக எப்படி பூசிட்டு உட்காந்துருக்கேன் பாருங்கள். ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும். சர்பத்து குடிக்க வேண்டாம், கண்டதை குடிக்க வேண்டாம், ஐஸ்கிரீமெல்லாம் சாப்பிட வேண்டாம். இந்த புத்து மண்ணை தடவிட்டு உட்காருங்க, நோயும் போகும், உடம்பு ஜிலு ஜிலுப்பும் ஆகிடும். இந்த கோடை காலத்தில் வாரம் ஒரு முறை குளிச்சுக்கிட்டு வாங்க, எல்லா நோயும் போயிடும் உடம்புல. அதில் நான் கலந்து கொடுக்குற மருந்தாலையும் போகும், அந்த மண்ணாலையும் போகும். கலர்களை கணக்கிலடங்காத களப்பணியாளர்கள் களைப்பு ஏதுமின்றி கட்டிய கரையான் வீட்டில் களைப்பார கருநாகம் வந்து குடியிருக்குமா. அக்கற்பூர கன்னி புற்று மண்ணின் மகத்துவம் தெரியாத மக்கள்னு சித்த மருத்துவம் சொல்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் இந்த வரிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மண் புத்து மண்ணினுடைய மகத்துவம் தெரியாமல் நாம் இருக்கிறோம். நான் பஞ்சபூதங்கள் உள்ளடக்கப்பட்ட மா மருந்தோடு நான் அதை இணைச்சி உங்களுக்கு மக்களுக்கு இதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அதையெல்லாம் பயன்படுத்தி எந்த மருத்துவமனைக்கே நான் போய் பல ஆண்டுகளாகிறது, நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் மருத்துவமனைக்கு போய். இந்த நாற்பது ஆண்டு காலமாக பெருசாக மருத்துவமனைக்கு இந்த பகுதி பகுதி மன்னார்குடி பகுதி மா மருத்துவர்களை எல்லாரையும் கேட்டு பாருங்கள். அல்லா ராஜேந்திரன் உடம்பு சரியில்லைன்னு வந்து உங்கள்கிட்ட மருத்துவம் பார்த்துக்கிட்டாரான்னு எல்லா மருத்துவரையும் கேட்டு பாருங்கள். எந்த மருத்துவரும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் யாருக்கிட்டையும் போய் மருத்துவம் கையை நீட்ட மாட்டேன். டாக்டர்கிட்ட போய் நீட்டுறதுக்கான சூழலை எனக்கு என்னுடைய இயற்கை மருத்துவமும் இயற்கை சூழலில் நான் வாழ்கிற வாழ்வா வாழ்வாதாரங்களும் என்னை பாதுகாக்கிறது. ஆகவே இதை பயன்படுத்தி அனைவரும் பயன்படி பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் ஒம்பது ஆறு சைபர் சைபர் நாலு அஞ்சு நாலு நாலு ஒம்பது நாலு. நன்றி, வணக்கம்.